எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். ஒரே பயமாக இருக்குதா? ஒரே அவிசுவாசமாக இருக்குதா? எல்லாரும் என்னை வெறுத்துட்டாங்களே, நான் வாழ்க்கையில் எழும்புவேனா? கடன் பிரச்சனை மாறுமா? இந்த வியாதி மாறுமா? எல்லாரும் என்னை அவமானமாக பேசுகிறாங்களே, இழிவாக பேசுகிறாங்களேன்னு சொல்லி புலம்புகிற தெய்வ பிள்ளையே, நீ பயப்படாதங்க. உங்களுக்கு ஒரு பந்தி உண்டு. இந்த வார்த்தை நீ விசுவாச அறிக்கை செய்யுங்கள். அல்லேலூயா. என் வாழ்க்கையெல்லாம் இப்படி ஒரு பயம் வரும்பொழுதுதான், பயம் வரும்பொழுதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், விசுவாச அறிக்கை செய்யுமா, விசுவாச கேடயத்தை கையில் பிடித்து நில்லு, நீ சோர்ந்து போகாத, பயப்படாத, பயத்தை முதல்ல எடுத்து போடு, என் வார்த்தையை அறிக்கையிடுன்னு சொல்லுவார். என்னோடு கூட கர்த்தர் இடைப்படுறபடினால உங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்குறேன். இன்றைக்கி நீங்கள் இதை விசுவாச அறிக்கையிடுங்க, உங்கள் பயமெல்லாம் போகும். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வீட்டுக்குள்ள அசைவாடுவார். பொல்லாத மனிதர்களும் பொல்லாத பிசாசும் சூழ்நிலைகளும் உங்களை நெருக்குகிறதா? நீங்கள் பயப்படாதங்க. என்னோடு கூட சேர்ந்து இதை விசுவாச அறிக்கையிடுவீங்களா? கர்த்தர் உங்கள் வீட்டில் மலை லூய் அசைவாடுவார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. உங்கள் வீட்டை அலக்களிக்கிற அசுத்தாவிகள் ஓடும். உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வருகிற சத்துரு ஓடுவான். சர்ப்பத்தின் வல்லமைகள் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். அவருடைய கிரியைகள் கர்த்தர் அழிப்பார். பொல்லாத மக்களுடைய கையில் எங்களை கர்த்தர் அவங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. நான் தனியே இருந்தாலும், என்னுடைய குடும்பத்தை உலகமே வெறுத்து தள்ளினாலும் இயேசு எங்களை புறம்பே தள்ள மாட்டார். நான் இன்னும் துதிப்பேன். என்னுடைய குடும்பமும் இன்னும் நாங்கள் துதிப்போம், இன்னும் நாங்கள் ஜெபிப்போம், இன்னும் பரிசுத்தமாய் நாங்கள் வாழ்வோம். சத்துருக்கள் மத்தியில் பந்தி வைத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் என்னுடைய குடும்பத்தை, எங்களை, அல்லேலூயா, எங்கள் பிள்ளைகள் குடும்பத்தை அல்ல சமுதாயத்தில் உயர்த்தி காட்டுவார். அவர் உயர்த்த போகிறார் என் தேவன். அல்லேலூயா. நானும் என்னுடைய குடும்பமும் வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான பலன் கொடுக்க ஆவியானவர் வந்து விட்டார். என்னை அவமானப்படுத்தினவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். நான் இழந்து போனதெல்லாம் மீண்டும் பெற்றுக்கொள்வேன். இழந்து போன சந்தோஷம், சமாதானம், பணம், இழந்து போன வீடுகள், இடங்கள், இழந்து போன சுகம், இழந்து போன பணங்களெல்லாம் மீண்டும் நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். அல்லேலூயா. பரிசுத்த ஆவி எங்கள் வீட்டில் உலாவுகிறார். எங்கள் வீட்டில் அவர் அசைவாடுகிறார். பொல்லாத மனிதர்களும் பொல்லாத பிசாசும் வெட்கப்பட்டு போனதுக்காக நன்றி, நன்றி. எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி, ஆமென், உங்களை இயேசு ரத்தத்தாலே நான் தெளிக்கிறேன். அல்லேலூயா. தூதர்கள் இறங்கி விட்டார்கள். எங்கள் பாதுகாப்புக்காக, எங்கள் உயர்த்துவதற்காக பரலோகத்தின் தூதர்கள் இறங்கி விட்டார்கள். அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கி விட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா.